அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த ராகுவும் கேதுவும் நம்மளோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வர போறாங்க. நீங்க இவ்வளவு நாள் என்னுடைய கஷ்டங்கள்லாம் வந்து தீரவே தீராது, என்னோட வாழ்க்கையே இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி நீங்க ரொம்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு அதுல ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே மாத்தி நீங்க வந்து என்ன ஒரு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாவும் இந்த காலம் இருக்கும். அதே போல என் வாழ்க்கை ரொம்ப நல்லாதான் இருக்கு, எனக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சில தடைகளையும் உங்களோட வாழ்க்கையில வந்து கொண்டு வர போகுது. அதனால சில பேர்லாம் வந்து என்னோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு, சேலரி நல்லா வந்துட்டு இருக்கு, இதை நம்பி நான் வந்து ஒரு லோன் போடலாம்னு நினைச்சிருக்கிறேன், ஒரு பெரிய பெரிய கமிட்மெண்ட்ஸ்குள்ள வந்து போய் நம்மளா வந்து மாட்டுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரியான காலமாகவும் இது இருக்கும். அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமா தான் இருக்குதா, எந்த விஷயத்த நான் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியா இருக்கும். அதனால நம்ம இப்ப சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் இந்த விஷயத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லபடியா இருக்கும். சரி, இந்த ராகுவும் கேதுவும் என்ன அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்துருவாங்களா? ஒரு சனி பெயர்ச்சி அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்து ரொம்பவே பயப்படுறோம். ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மூலமா நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ராகுவும் கேதுவும் யாரு, இவங்க வந்து அப்படி என்ன ஒரு நல்ல விஷயத்த நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அதுக்கு அவங்க யாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாற்கடல்ல இருந்து வந்து அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அந்த அமிர்தத்தை வந்து தேவர்கள் எல்லாருமே குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அசுரர்கள் நாங்களும் தானே இருந்தோம், அதனால எங்களுக்கும் அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்காக வந்து போராடுறாங்க. அப்போ தேவர்கள் எல்லாருக்குமே வந்து குடுக்குற மாதிரி ஆஹ் விஷ்ணு வந்து ஒரு மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. இந்த மாதிரி கதைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதையில தேவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டே வரும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல ஒரு அசுரன் வந்து தேவருடைய உருவம் எடுத்து நடுவுல வந்து இருந்துடுறாரு. வந்து அந்த அமிர்தத்தை வாங்கி பருகவும் செஞ்சிடுறாரு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய தலையை வந்து துண்டிக்கிறாங்க. ஆனா அமிர்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாகா வரம் அப்படிங்கறது அதுல இருந்து கிடைக்கும். அதனால அந்த அசுரனுடைய தலைக்கு வந்து ஒரு பாம்பு உடம்பும் அவருடைய உடம்புக்கு ஒரு பாம்பு தலையும் வந்து கிடைச்சிருது. இந்த மனித தலையும் பாம்பு உடலும் கொண்ட இந்த உருவத்துக்கு வந்து ராகு அப்படின்ற பெயரும், பாம்புடைய தலை மனிதனுடைய உருவம் கொண்ட இந்த ஒரு உருவத்துக்கு கேது அப்படிங்கிற பெயரையும் வந்து கொடுத்தாங்க. இது மூலமா நீங்க இந்த கதையை வந்து நம்புறது ஏத்துக்கிறது அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனா இது மூலமா வந்து நமக்கு ஒரு விஷயத்த கன்வே பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து மற்ற விலங்குகளை காட்டிலும் மனிதர்களுக்கு வந்து ஆசை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மனுஷங்க அப்படின்னா நிறைய அவங்களுடைய தேவைகள் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகும்.
அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கறது வந்து அடைய மாட்டாங்க. இதுக்கப்புறமா இன்னும் என்ன, இதுக்கு மேல எனக்கு இன்னும் வேணும், நான் வந்து எதிர்காலத்துக்காக நான் இந்த விஷயம் பண்ணணும் அந்த விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தேவை தேவை அப்படிங்கறது அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகும். இதே குணத்தை வந்து இந்த ராகுவுமே வந்து நமக்கு கொடுத்துருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு ஏதாவது ஒரு கிரகத்தோட, இப்போ அப்படியே கேதுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேர் மாறா எனக்கு எதுவுமே வேணாம், எது மேலேயுமே எனக்கு பற்று இல்லை, நான் வந்து எனக்கு இதெல்லாம் வேணாங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வேற எதுக்கு போறேன், இவ்வளவு நாள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலேயே வந்து ஒரு சனி கூட கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த வேலையில வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை, எனக்கு அது வேண்டாம் இப்படின்ற மாதிரி தோன்றது. ஸோ இந்த மாதிரி எந்த பிளானட்டோட கேது வந்து சேருதோ அது சார்ந்த ஒரு விரக்தியை வந்து நம்ம மனசுல உருவாக்கி கொடுக்குங்க. அதனால இது வந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அது அதிகமா வேலை செய்யும். ஆனா என் பிறப்பு ஜாதகத்துல இந்த மாதிரி ராகுவோ கேதுவோ எந்த ஒரு கிரகத்தோடையுமே வந்து சேரவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நடப்பு கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா. சோ நடப்பு கோச்சார கிரகங்களை வந்து பார்க்கும்போது ராகுவோ கேதுவோ எந்த கிரகத்தின் மேல வந்து பயணம் செய்தோ அது சார்ந்த பிரச்சனைகள் அது சார்ந்த நன்மைகளை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க. அதனால மொத்தத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துக்கு வருது. சோ இப்ப மேஷம்னு எடுத்து மீனம் வர ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆஹ் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருது, எட்டாம் இடத்துக்கு வருது, ஏழாம் இடத்துக்கு வருது அப்படின்னு அந்த பாவகம் சார்ந்த விஷயத்த வந்து அதிகப்படுத்துறது, இல்லைன்னா அதுல தடையை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி வந்து பண்ண போகுதுங்க. இதே இந்த கட்டத்துல வந்து உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது சார்ந்த விஷயத்திலேயே நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது, அது சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு நன்மை நடக்கிறது, இவ்வளவு நாள் நடக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் சேர்ந்து நீங்க வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலயுமே வந்து இந்த கிரகங்கள்லாம் எங்க இருக்குது அப்படிங்கறத பாத்துக்கோங்க. நடப்பு ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோ பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியோட இரண்டாம் இடத்துக்கு இப்ப வந்து ராகு வராரு. அதனால நிச்சயமா வந்து இந்த வருமானம் ரொம்பவே அதிகமாகிறது அப்படிங்கிறது இருக்கும். இவங்க வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, நான் வந்து இந்த அளவு ஒரு இன்கம் எனக்கு வரணும், அதை வச்சு நான் ஒரு பெரிய பிளான் அப்படின்றத நான் வந்து யோசிச்சிருக்கேன், இப்படி வந்து எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வரும் நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கறது, வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி வருமானம் பொறுத்த அளவுல அதிகமான ஒரு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான வருமானம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. ஆனா அதை வந்து நீங்க சரியான முறையில ஏற்கனவே இவங்க வந்து ரொம்ப அனாவசியமா செலவு பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மேக்சிமம் பண்ண மாட்டாங்க. சரியான திட்டமிடுறது அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். சோ அந்த ப்ராப்பரா வந்து திட்டமிட்டு ஒரு விஷயத்துல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லது. தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்க பண்ண வைக்கிறதுக்கு ராகு வந்து உங்களை இன்னும் தூண்டுவாரு. நமக்கு தான் இவ்வளவு வருமானம் வருது, நம்ம புதுசா இதை பண்ணா என்ன அப்படின்ற மாதிரி, ஏதாவது தொழில்ல வந்து ஒரு விரிவாக்கம் பண்ணா என்ன, நம்ம அதுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே, இந்த மாதிரி வந்து மனசுக்குள்ள பல விஷயங்களை வந்து நம்மளை யோசிக்க வச்சு அந்த பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு கொடுக்குற காசை அதை வந்து எப்படி நம்ம திரும்ப செலவழிக்க வைக்கலாம் அப்படின்றத பாப்பாரு.
கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை பல மடங்கு ஆக்குறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வருங்க. ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப்பை வந்து உங்களை அனுபவிக்க வைக்குங்க இந்த காலகட்டத்துல. நீங்க வந்து ஒரு பஸ் டிராவல் தான் எப்பவுமே பண்றீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களை ஃபிளைட்ல நீ டிராவல் பண்ணுப்பா, நமக்கு வந்து டைம் சேவிங் தானே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றது, ரொம்ப வந்து வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரியான பல சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு உருவாகும். வெளிநாட்டு பயணம் வந்து நான் பண்ணணும்னு நான் நினைச்சிருக்கேன், ஃபேமிலியோட போகணும்னு நினைச்சிருக்கேன், இப்ப அதுக்கான வாய்ப்பு வரும். நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், முயற்சி பண்றேன், இப்ப அந்த வாய்ப்பும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நீங்க வந்து என்ன மாதிரியான ஆசைகள்லாம் வச்சிருக்கீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தங்களை பொறுத்த வரையும் நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்தந்த விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மனுஷங்களுக்கு மனுஷங்க வேறுபடுங்க. சில பேருக்கு நான் பஸ்ல போனாலே நான் சந்தோஷமா இருப்பேன், சில பேருக்கு நான் பிளைட்ல போனாதான் சந்தோஷமா இருப்பேன், சில பேருக்கு எனக்கு இங்கே வந்து ஒரு நல்ல டிகிரி கிடைச்சிருக்கு, ஒரு ஸ்காலர்ஷிப்ல கிடைச்சது அப்படின்னா சந்தோஷம், சில பேருக்கு வெளிநாட்டுல கிடைச்சாதான் சந்தோஷம். அதனால உங்களுடைய ஆசை என்னவோ அந்த ஆசைக்கு வந்து ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறத இந்த ராகுவோடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்கும். எனக்கு நிறைய ஆடை ஆபரணங்கள் மேல வந்து செலவழிக்கிறது விருப்பம், சரி அது நடக்கும். இல்ல எனக்கு வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளா வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், என் வீட்டுல அக்செப்ட் பண்ணவே இல்லை, இன்டர் காஸ்ட் லவ் மேரேஜ் வீட்டுல ஒத்துப்பாங்களான்னு ரொம்ப கவலையா இருக்கு, இப்போ வந்து பேரண்ட்ஸ் ஒத்துக்கிறது. இந்த மாதிரி நீங்க எந்த விஷயத்தின் மேல ரொம்ப ஆசை வந்து வச்சிருக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும். ஆனா அது வந்து நீங்க சரியான முறையில அதை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, டிராபிக்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டுறது. இப்பதான் வந்து ஹை ஸ்பீட்ல நான் வந்து போகணும்னு எனக்கு ஆசை வருது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போகாதீங்க. அண்ட் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்து புதுசா வர்றது, உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க கூட வந்து அதிகமா கோபம் வர்றது. ஸோ நீங்க வந்து யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க அப்படிங்கிறத நம்பிட்டு ஃபேமிலிக்குள்ள வந்து சண்டை போடுறது, இந்த மாதிரி அந்த எமோஷன்ஸ்ல வந்து ஒரு பெரிய அந்த கிராஃப் போட்டீங்க அப்படின்னா அது பாட்டு எக்கு தப்பா ஏறி இறங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கு. அதனால ரொம்ப அமைதியா வரக்கூடிய ஒன்றரை வருஷத்தை வந்து யோசிச்சு நிதானமா இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம கோவப்படணுமா? ஏன்னா பொதுவா வந்து மகர ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஆனா அவங்கள வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி பண்ணி விட்டாங்கன்னா அந்த கோவத்தை வந்து அவங்க கூட இருக்கிறவங்களால தாங்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கோவம் வரும். ஸோ நீங்க வந்து ஒரு கோபப்படுறதுக்கு முன்னாடி இது தேவைதானா, இது நம்ம வந்து கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணணுமா அப்படிங்கறத யோசிச்சு பண்ணீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சடனா வந்து ஏதாவது ஒரு வியாதி வர்றது, இவ்வளவு நாள் நல்லா தான் இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து ஏதாவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளும் வந்து இருக்குங்க. அதனால ஹெல்த் மேல கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்லது. அண்ட் இது தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இந்தந்த இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாத்துக்கோங்க.